நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மற்றும் கீழ்கோத்தகிரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கு ஆ ராசா அவர்கள் நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடைபெற்றது. அரவேணு பகுதியில் கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் நெல்லைக்கண்ணன் தலைமையில் நடைபெற்ற நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் பேசிய நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் வீட்டிலிருந்து பணம் மணியார்டரில் அனுப்பப்பட்டுள்ளதா என எதிர்பார்த்து காத்திருந்த காலம் மாறி தற்போது தமிழ்நாடு முதலமைச்சரின் சிறப்பான ஆட்சியில் புதுமை பெண் திட்டம், தங்கமகன் திட்டம் போன்ற திட்டங்களால் மாணவ மாணவியர்கள் பயன்பெற்று வருவதாக ஆ ராசா கூறினார். இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் கா ராமச்சந்திரன், மாவட்ட செயலாளர் பாமு முபராக், அவைத்தலைவர் போஜன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வடபுலத்தில் இருக்கிறவர்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் எப்படி தருகிறீர்கள்? படிக்கின்ற மாணவிகளுக்கு சொன்னீர்களே புதுமை பெண் திட்டம், அந்த ஆயிரம் எப்படி கொடுக்குறீங்க? அதெல்லாம் போக பெண்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையான்னு நம்முடைய மாணவர்கள் கேட்டார்கள். அதற்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய். நான் கோத்தகிரியில் கூட சொல்லிட்டு வந்தேன். நான்லாம் வந்து காலேஜ் படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்னுல மொதல் பத்து தேதியில மணி ஆர்டர் வருமா வருமான்னு பார்த்துட்டு இருக்கணும். வெறும் பத்து ரூபா இருபது ரூபா அன்னைக்கு அவ்வளோதான். பத்து ரூபா இருபது ரூபா மணி ஆர்டர் வருமா பாக்கெட் செலவுக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்த காலம். தபால்காரனை தேடிக்கிட்டே இருப்போம், எப்படா வருவான் எப்படா வருவான் பேர் சொல்லுவான்ட்டு. ஆனால் இப்போ நீங்கள் தபால்காரனையும் தேட வேண்டியதில்லை, அப்பா அம்மாவையும் தேட வேண்டியதில்லை. பசங்களுக்கு நேராக ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி டான் ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிடுறாரு. இப்படி ஒரு அருமையான ஆட்சியை இந்தியாவில் வேற எங்கேயும் பார்க்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சருக்கு இந்த ஆட்சிக்கு துணையாக இருக்க வேண்டும். நீங்கள் துணையாக இருப்பது மட்டுமல்ல, அந்த ஆட்சியிலிருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பணி எங்களுடைய பணி, மாவட்ட செயலாளர் பணி, அமைச்சருடைய பணி.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.